சென்னை ஆலப்பாக்கத்தில் காய்கறிகளையும் வண்ணங்களையும் மிகச்சரியாக எடுத்து உலக சாதனை படைத்துள்ள ஆறு மாத குழந்தை மற்றும் அதன் பெற்றோர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்து பெற்றனர். சென்னை வளசரவாக்கம் அருகே உள்ள ஆலப்பாக்கத்தில் கணேஷ் சரண்யா தம்பதியருக்கு ஜி எஸ் திக்ஷன் என்ற ஆண் குழந்தை உள்ளது. ஆறு மாதமே ஆன திக்ஷன் காய்கறிகள், பழங்கள், விளையாட்டு அட்டைகள், வண்ணங்கள் என்று அனைத்தையும் மிகச் சரியாக எடுத்து உலக சாதனை படைத்துள்ளான். அதாவது தாய் சரண்யா ஒவ்வொரு காய்கறிகளின் பெயர்களையும் ஆங்கிலத்தில் சொல்ல சொல்ல அதனை திக்ஷன் மிக சரியாக எடுத்து அசத்தியுள்ளான். அதேபோல விதவிதமான வண்ணங்களை கொண்ட அட்டைகளையும் மிகச் சரியாக எடுத்துக் கொடுத்துள்ளான். திக்ஷனின் இந்த செயல்களை Noble Book of World Records உலக சாதனையாக அங்கீகரித்துள்ளது. குழந்தைக்கு உலக சாதனைக்கான சான்றிதழ்களையும் வழங்கி Noble Book of World Records பாராட்டியுள்ளது. இதனிடையே உலக சாதனை படைத்த குழந்தை திக்ஷன் மற்றும் அவனது பெற்றோரான கணேஷ் மற்றும் சரண்யா ஆகியோர் அண்ணா அறிவாலயத்தில் தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றனர்.